உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
முடிவுக்கு வந்த திருமண வாழ்க்கை, உண்மையை போட்டுடைத்த ஜெயம் ரவி. தமிழ் சினிமாவில் என்ன நடக்கிறது? தமிழ் திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக இருப்பவர் நடிகர் ஜெயம் ரவி. பொன்னியின் செல்வன் படத்தின் வெற்றிக்கு பிறகு தற்போது எம் ராஜேஷ் இயக்கத்தில் பிரதர், கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் காதலிக்க நேரமில்லை உள்ளிட்ட திரைப்படங்களில் படு பிஸியாக நடித்து வருகிறார். இப்படி இருக்கையில் நடிகர் ஜெயம் ரவியின் சொந்த வாழ்க்கை குறித்த தகவல்கள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் அடிக்கடி பரவி வந்தது. அதில் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதாக சமீப காலமாக ஒரு செய்தி பரவியது. ஜெயம் ரவி ஆர்த்தியை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். ஆனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் பிரிந்து செல்வதாகவும் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தை அணுகியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. ஆனால் இந்த தகவல் பரவி பல மாதங்கள் ஆகியும் இருவரும் இது தொடர்பாக எந்த கருத்தையும் முன்வைக்கவில்லை. இது ஒரு புறம் விவாகரத்து செய்தி பரவிய நிலையில் இதற்கு முன்பு தன் கணவருடன் சேர்ந்து அவ்வப்போது போட்டோ ஷூட் நடத்தி அந்த புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டு வந்தார் ஆர்த்தி. இந்நிலையில் தான் ஜெயம் படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆனதை கொண்டாடி விவாகரத்து பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ஆர்த்தி. ஆனால் இன்ஸ்டாகிராமில் இருந்த ஜெயம் ரவி மற்றும் மகன்களின் புகைப்படங்களை நீக்கிவிட்டார். அந்த புகைப்படங்களை ஆர்த்தி ஆர்கைவ் செய்திருக்கிறாரா இல்லை நீக்கிவிட்டாரா என்பது தெரியாமல் இருந்தது. ஆர்த்தி தனது இன்ஸ்டாகிராமில் ஜெயம் ரவியின் புகைப்படங்களை நீக்கினாலும் ஜெயம் ரவியின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மனைவியின் புகைப்படங்களை அப்படியே வைத்திருக்கிறார். கடந்த சில மாதங்களாக இது குறித்த தகவல்கள் பரவி வந்த நிலையில் தற்போது ஜெயம் ரவி தனது விவாகரத்து முடிவை அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரை இல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வரும் நண்பர்களுக்கு மிகவும் நெஞ்சம் கசிந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்விலிருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனி உரிமைக்கும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கும் மதிப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நான் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி என்ற அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். சமூக வலைதளங்களில் இச்செய்தி வைரலாகி வரும் நிலையில் இவர்களுக்கு ஆரவ் மற்றும் அயான் என இரு மகன்கள் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.